எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம சஷ்டி பிராண்டில் இப்போ ரொம்பவே ஸ்பெஷலாக பிங்க் கலர் ஸ்படிக மாலைங்க. இங்கே பாருங்கள், இது வந்து பிங்க் பிங்க் கலர் ஸ்படிக மாலை ரேர் கலெக்ஷனுங்க. பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து வெள்ளி வந்து நைன்டி டூ பாயிண்ட் ஃபைவ்ங்க. இது ரொம்ப ரேர் கலெக்ஷன்.
ஸ்படிக மாலை பொதுவாகவே ரொம்பவும் புனிதமான மாலைங்க. ஸ்படிக மாலை பல நூறு ஆண்டுகளாக பூமிக்கு அடியில் புதைந்து போன நீர் வந்து பாறைகளாக உருமாறி இருக்கும். அந்த பாறை நீரை தான் அந்த பாறை உரு இறுகி பாறையை உருவாகிற ம கற்களை தான் வந்துட்டு பாறை கற்களை தான் நம்ம ஸ்படிக மாலையாக வந்து தயாரித்து பயன்படுத்திகிட்டு இருக்கோம், மாலைகளாக தயாரித்து பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இந்த ஸ்படிக மாலையை வந்து யார் யாரெல்லாம் அணியலாம்? ஸ்படிக மாலையை யார் வேணாலும் அணியலாங்க. மிகவும் குளிர்ச்சி பிரதேசங்களில் வசிப்பவர்களும் குளிர்ச்சியான உடல்நிலையை கொண்டவங்க மட்டும் இந்த ஸ்படிக மாலையை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லதுங்க. அதேமாரி இரவு நேரத்தில் ஸ்படிக மாலையை நம்ம அணியவே கூடாது. தம் ஸ்படிக மாலையை நம்ம தரையில் மட்டும்தான் கழட்டி வைக்கணுங்க. ஸ்படிக மாலை ஒருவர் அணிந்த ஸ்படிக மாலையை இன்னொருத்தவங்க அணியலாமா அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாருக்குமே எழும். கண்டிப்பாக ஒருவர் அணிந்த ஸ்படிக மாலையை மற்றொருவரும் அணியலாம். ஆனால் அந்த ஸ்படிக மாலையை குறைந்தது ஒரு நாலு மணி நேரம் தண்ணிக்குள்ளே ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த ஸ்படிக மாலையை இன்னொருத்தவங்க எடுத்து அணிஞ்சிக்க, அதை அலசிட்டு நீங்கள் இன்னொருத்தவங்க அந்த ஸ்படிக மாலையை எடுத்து அணிஞ்சிக்கலாங்க. ஸ்படிக மாலையை நம்ம இரவில் கட்டாயம் கழட்டி வைக்கணுங்க. ஏன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உடல் சூட்டை வந்து அதை இழுத்து தன் வசம் வச்சுருக்கோம். அதனால் இந்த ஸ்படிக மாலையை இரவில் தரையில் நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா புவியீர்ப்பு சக்தி காரணமாக அது மறுபடியும் ஈர்ப்பு பெறுங்க. அந்த தருணத்தில் உங்களோட மன அழுத்தம், உடலோட உடலில் இருக்கக்கூடிய அழுத்தம் குறைவதை நீங்களுமே உணரலாம். எத்தனை நாட்கள் வந்து நம்ம அணிந்தாலும் அதனோட ச அதாவது ஸ்படிகத்தோட சக்தி வந்து குறையவே குறையாது. ஸ்படிகத்தை வந்து நம்ம எத்தனை நாட்கள் அணிஞ்சாலுமே ஸ்படிகத்தோட சக்தி குறையாதுங்க. ஸ்படிகத்தை நம்ம நேரடியாகவோ வெள்ளி கோத்தோ அல்லது தங்கத்தோட சேர்த்து கூட நம்ம அணியலாம். அதே போல் த அதிக உஷ்ணம் உள்ள குழந்தைங்களுக்கு நம்ம ஸ்படிகத்தை அரைநான் கயிற்றில் கோர்த்து அணிஞ்சு விடலாங்க. படிக்கிற குழந்தைங்களுக்கு நம்ம ஸ்படிக மாலை அணிஞ்சு விட்டோம் அப்படின்னா அவங்களோட நினைவாற்றல் சக்தி அதிகமாகுங்க. ஸ்படிக மாலையை எந்த ஒரு மணிகளோடையும் சேர்த்து நம்ம அணியக்கூடாது. அது ருத்ராட்ச மாலையாக இருந்தாலுமே அதோட சேர்த்து கூட நம்ம ஸ்படிக மாலையை அணியக்கூடாதுங்க. ஸ்படிக மாலை அணியிறதுனால நமக்கு என்ன பயன்? நம்மலாம் ஒரு நாளைக்கு வந்து மூச்சு விடுற எண்ணிக்கையோட அளவு சராசரியாக இருபத்தி ஓராயிரத்தி அறநூறு முறைன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஸ்படிக மாலையில் ஒரு மணி நேரத்திற்கு இருபத்தி ஓராயிரத்தி அறநூறு முறை தன்னோட அதிர்வலையை வெளிப்படுத்தும். அப்படிப்பட்ட ஸ்படிக மாலையை நம்ம கழுத்தில் அணியும் போது நம்மக்கிட்ட எப்பொழுதுமே ஒரு நல்ல அதிர்வலைகளை நம்ம சுற்றி பரவிட செய்யுங்க. இதனால் நமக்கு தெய்வ அருள், மன அமைதி, சாந்தம், நல்ல சிந்தனை, தெளிவான அறிவு, தீர்க்கமான முடிவு போன்ற அற்புதங்களை நமக்குள்ளே நிகழ்த்துங்க. ஸ்படிக மாலை உடல் சூட்டை சீரான அளவில் இருக்க வைக்கும். நம்ம மனதை அலப்பாயும் பீட்டா நிலையிலிருந்து அமைதியான ஆல்ஃபா நிலைக்கு அழைத்து செல்லுங்க. இரத்த கொதிப்பு உள்ளவங்க, அதிகமாக கோவப்படுறவங்களுக்கு ஸ்படிக மாலை அணியிறது ரொம்பவே நல்லதுங்க. ஸ்படிக மாலையை நம்ம கழிவறைக்கு செல்லும் நேரத்தை தவிர மற்ற நேரங்களில் கழுத்தில் போட்டுக்கலாங்க. குளிக்கும்போது நம்ம ஸ்படிக மாலையை கழுத்து போட்டு குளிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஸ்படிக மாலையில் கையில் வைத்தவுடன் ஒரு விதமான குளிர்ச்சியை உணர்ந்தால் அது நல்ல உயர்தரமான ஸ்படிக மாலைங்க. ஸ்படிக மாலையை நீரில் போட்டால் நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஸ்படிக மாலை நீரோட நீராக ஒன்றாக ஒன்று இருக்கும். முதல் தரம், இரண்டாம் தரம், மூன்றாம் தரம் என பத்து தர வகைகளில் ஸ்படிக மாலை கிடைக்கிறதுங்க. முதல் தர ஸ்படிக மாலை தான் நல்ல பலனை தரும். ஸ்படிக மாலையை வந்து நம்ம ஒரு ஸ்படிக மாலையோட இன்னொரு ஸ்படிக மணிகளை வச்சு உரசணும் அப்படின்னா அதில் தீப்பொறி வரும். அப்படி வந்தாலும் அந்த ஸ்படிக மாலை ஒரிஜினலான ஸ்படிக மாலை தாங்க.
மேலும் ஸ்படிக மாலையில் விநாயகர், சிவலிங்கம், நந்தி, மகாமேரு இதெல்லாம் வச்சு நம்ம பூஜை அறையில் பூஜை பண்ணும் பொழுது நமக்கு ஈர்ப்பு சக்தி நிறையவே கிடைக்குங்க. இதனால் நமக்கு நம்மளை சுற்றி ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கிறத நம்ம உணர முடியும். ஸ்படிக மாலையை நம்ம ஜெப மாலையாக உபயோகிக்கும் போது அதுக்குன்னு ஒரு தனி மாலையை வச்சுக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. இறைநாமத்தை சொல்லும் பொழுது நம்ம ஸ்படிக மாலையை மணிகளோட உருட்டும் போது நமக்கு மனதில் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை விலக்கி மன பாரத்தை நீக்கி மன அழுத்தத்தை மன அழுத்தத்தை குறைச்சி ஒரு விதமான சாந்த தன்மையை உணர வைக்குங்க இந்த ஸ்படிக மாலை. ஸ்படிக மாலை இவ்வளவு அற்புதம் நிறைஞ்ச ஒரு ஸ்படிக மாலையை நம்ம அணியும் போது நம்ம மனசில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன்லாம் கிளியர் ஆகி நமக்கு ஒரு விதமான பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்குங்க. இது மட்டும் இல்லை, நவகிரகங்களில் இருக்கக்கூடிய பாதிப்புகளை வந்து தடுக்கிற தன்மையும் இந்த ஸ்படிக மாலைக்கு இருக்குங்க. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஏழு சக்கரங்களையும் சமநிலைப்படுத்துகிற தன்மையும் இந்த ஸ்படிக மாலைக்கு இருக்குங்க. இவ்வளவு அற்புதம் வாய்ந்த ஸ்படிக மாலையில் அதுவும் நம்மக்கிட்ட பிங்க் கலரில் ரேர் கலெக்ஷனில் கிடைக்குங்க. இதை நம்ம வெள்ளி கம்பியில் அழகாக நம்ம கப்பிங் வச்சு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இந்த ஸ்படிக மாலை தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க கட்டாயம் கான்டாக்ட் பண்ணுங்க.